SVT Cars உங்கள் மாதேஷ் நான். ஈரோடு மாவட்டம் நசியனூர் வழி காஞ்சி கோயில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா இது இப்போ இன்றைக்கி நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா SWIFT petrol வண்டி V X I ரெண்டாயிரத்தி எட்டு model. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஓடி இருக்கும் வண்டி. petrol வண்டி பக்கா தெளிவாக இருக்குங்க. நாலு டயர் புதுசு. அப்படியே வாங்க இன்டீரியர் இன்டீரியர் உள்ளே பார்க்கலாம் வாங்க. வாங்க அப்படியே டயர் காட்டுங்க. நாலு டயரும் புது டயருங்க. உள்ள அப்படியே காமிங்க. ஏசி எல்லாம் நல்ல கூலிங் இருக்கும். இந்த வெயில்லையே மொட்டை வெயில் பன்னெண்டு மணிக்கு நிற்கிது, கூலிங் நல்லா இருக்கும். அப்படியே பின்னாடி டிக்கி காமிங்க. ஸ்டெப்னி எல்லாம் பக்கா தெளிவாக இருக்கும். உள்ள வாங்க அப்படியே பின்னாடி காமிங்க. இந்த புறம் ஒரு கிராச்சஸ் ஸ்டெண்டு எதுவும் இருக்காது, சுத்தமாக இருக்கும். ஒரு ரூபா வண்டியில் செலவில்லை, எடுத்துகிட்டு போனால் அப்படியே ஓட்டலாம். சின்ன பட்ஜெட்டு, ரெண்டாயிரத்தி எட்டு model. இதில் கிராச்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு துளி விலை அந்த இடத்துல ஆயிருக்கு பாருங்க. ஃப்ரண்ட் டோரில், பேக் டோரில் ஒரு பத்து காசு அகலம் இருக்குது. சின்னதாக இருக்கும். ஃபிட்டிங் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஏசி நல்லாயிருக்கும். சீட் கவரு, நாலு பவர் விண்டோ வந்துடும். Power steering, A C, cut mat, full mat எல்லாம் தெளிவாக இருக்குது. ஒரிஜினல் கண்ணாடி, எந்த கண்ணாடியும் மாற்றலைங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். அப்படியே இன்ஜின் ரூம் பாருங்கள். பேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்புறம்லாம் அருமையாக ஒரிஜினாலிட்டியே இருக்கும். எந்த இதுவும் இல்லை, எல்லாமே கம்பெனி இதோடு இருக்குது பாருங்கள். இன்ஜின் ஒரு ஆயில் லீக்கேஜோ எதுவும் கிடையாது, தெளிவாக இருக்கும். சின்ன பட்ஜெட்டுங்க. இதனோட நம்ம SVT Cars score பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டு. வண்டி ஓவராலாக பார்த்து முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கும். இது ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு model V X I petrol வண்டி. நம்ம SVT Cars score பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரங்க. நேரில் வாங்க, எவ்வளோ முடியுமோ குறைச்சி பண்ணித்தரேன். வண்டி நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க. வண்டி நல்லா இருக்குது. வா, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.